வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். சில பெண்கள் ஏன் திருமணத்திற்கு பிறகு வேறொருவர் மேல காதல் வயப்படுறாங்க? இது ஒரு சிக்கலான கேள்வி. ஆனா இத நாம ஆழமா, அழகா, ஒருத்தர் மனசும் புண்படாத வகையில அலசி ஆராய போறோம். ஒரு கதை மாதிரி, ஒரு நண்பன்கிட்ட பேசுற மாதிரி இத நான் உங்களுக்கு சொல்லப் போறேன். காதல்னா என்ன? திருமண பந்தம்னா என்ன? முதல்ல காதல்னா என்னன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். காதல்ங்கிறது ஒரு ஆழமான உணர்வு. அன்பு, மரியாதை, புரிதல் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கலவை. கல்யாணங்கிறது இரண்டு மனங்கள் ஒன்றாக வருவது, வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக இருப்பது, பயணிக்கிற ஒரு ஒப்பந்தம். ஆனா சில நேரங்கள்ல இந்த ஒப்பந்தத்துல சில விரிசல்கள் விழ ஆரம்பிக்குது.
ஏன் இந்த விரிசல்? காரணங்கள் என்ன? அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஒவ்வொன்னா விரிவாக பார்ப்போம். 1. உணர்வுபூர்வமான தேவைகள் பூர்த்தி ஆகாதது. ஒரு பெண்ணுக்கு திருமண வாழ்க்கையில கணவன்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய முக்கியமானது உணர்வுபூர்வமான ஆதரவு. அவளோட சந்தோஷம், துக்கம், கனவுகள், பயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்க ஒரு துணை. ஆனா பல திருமணங்கள்ல இந்த உரையாடல் குறையுது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையில, பொறுப்புகள்ல மூழ்கி போயிடுறாங்க. இதனால ஒருத்தரோட உணர்வுகளை இன்னொருத்தர் புரிஞ்சுக்க நேரம் இல்லாம போகுது. இந்த மாதிரி சூழல்ல அந்த பெண்ணுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஆறுதலும் புரிதலும் கிடைக்கும்போது அவங்க மனசு அந்த திசையில சாயறதுக்கு வாய்ப்பிருக்கு.
2. மனம் விட்டு பேசாதது. எந்த ஒரு உறவுக்கும் அடித்தளமே உரையாடல்தான். கணவன் மனைவிக்குள்ள வெளிப்படையான பேச்சுவார்த்தை இல்லாதப்போ பிரச்சனைகள் பூதாகரமாகுது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கூட பேசி தீர்க்காததால பெரிய விரிசல உண்டாக்குது. இந்த இடைவெளிய வேறொரு நபர் தன் அன்பான பேச்சால நிரப்ப முயற்சி பண்ணும்போது அந்த பெண் அந்த உறவின் மீது ஈர்க்கப்படலாம். 3. பாராட்டுகளும் அங்கீகாரமும் இல்லாதது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அங்கீகாரம் வேண்டும். ஒரு பெண் குடும்பத்துக்காக தன்னோட தேவைகள், ஆசைகள் எல்லாத்தையும் தியாகம் செய்யும்போது அத கணவன் அங்கீகரிக்க பாராட்டணும். அப்படி இல்லாதப்போ அவங்க மனசுல ஒரு விதமான வெறுமை உண்டாகும். அந்த நேரத்துல அவங்களோட சின்ன சின்ன விஷயங்களை கூட பாராட்டுற ஒருத்தர் அறிமுகமாகும்போது அவங்க மனசு அங்கே ஆறுதல் தேட ஆரம்பிக்கும்.
4. தாம்பத்தியத்தில் திருப்தியின்மை. தாம்பத்திய உறவுங்கிறது கணவன் மனைவிக்கு இடையேயான நெருக்கத்தை அதிகப்படுத்துற ஒரு முக்கியமான விஷயம். இதுல திருப்தி இல்லாதப்போ மனதளவுல ஒரு விலகல் ஏற்பட வாய்ப்பிருக்கு. பாலியல் தேவைகள் மட்டும் இல்லாம உணர்வுபூர்வமான நெருக்கமும் குறையும்போது அது திருமண உறவில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
5. எதிர்பார்ப்புகள் நிறைவேறாதது. திருமணத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் தன்னோட துணை இப்படிதான் இருக்கணும்னு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா திருமணத்துக்கு பிறகு யதார்த்தம் வேற மாதிரி இருக்கும்போது ஏமாற்றம் அடையறாங்க. இந்த ஏமாற்றங்கள் அதிகமாகும்போது அவங்க மனசு வேறொரு துணைய தேட ஆரம்பிக்கலாம்.
6. குடும்ப பொறுப்புகளும் தனிப்பட்ட சுதந்திரமும். திருமணத்துக்குப் பிறகு ஒரு பெண்ணுக்கு பொறுப்புகள் அதிகமாகுது. புகுந்த வீட்டு உறவுகளை அனுசரிச்சு போறது, குழந்தைகளை பார்த்துக்கிறதுன்னு அவளோட உலகம் சுருங்கிடுது. இந்த சூழல்ல அவளோட தனிப்பட்ட சுதந்திரம் பறிபோறதா உணரும்போது அவளுக்கு ஒருவிதமான மன அழுத்தம் ஏற்படலாம். இந்த அழுத்தத்திலிருந்து விடுபட அவங்க மனசு வேறொரு வடிகால தேடும். 7. சமூக மற்றும் கலாச்சார எதிர்பார்ப்புகள்.
நம்ம சமூகம் திருமணமான பெண்ணுக்குன்னு சில வரைமுறைகளை வச்சிருக்கு. இந்த எதிர்பார்ப்புகளுக்குள்ள அவள பொருத்த முயற்சிக்கும்போது அவளோட இயல்பான குணம் மாறலாம். இது அவளுக்குள்ள ஒரு விதமான போராட்டத்தை உருவாக்கும்.
இது சரியா தவறா? திருமணத்துக்கு பிறகு இன்னொருத்தர் மேல காதல் வர்றது சரியா தவறான்னு தீர்ப்பு சொல்றது நம்ம நோக்கம் அல்ல. அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சூழலையும் மனநிலையும் பொறுத்தது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை தீர்வல்ல. என்னதான் தீர்வு? மனம் விட்டு பேசுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை, தேவைகளை, எதிர்பார்ப்புகளை மனம் விட்டு பேசணும். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குங்க. எவ்வளவுதான் வேலைப்பளு இருந்தாலும் ஒருத்தருக்கொருத்தர் நேரம் ஒதுக்க வேண்டியது அவசியம். பாராட்டுகளை தெரிவிங்க. துணையோட சின்ன சின்ன முயற்சிகளையும் பாராட்ட கத்துக்கோங்க. நிபுணரின் உதவியை நாடுங்க. பிரச்சனைகள் கைமீறி போகும்போது திருமண ஆலோசகர்கிட்டயோ அல்லது உளவியல் நிபுணர்கிட்டயோ உதவி கேட்க தயங்கக்கூடாது.
ஒரு பெண் திருமணத்துக்கு பிறகு காதலிக்கிறாங்கன்னா அதுக்கு அவங்க மட்டும்தான் காரணம்னு எளிதா சொல்லிவிட முடியாது. அதுக்கு பின்னாடி பல சமூக உளவியல் காரணங்கள் இருக்கு. ஒரு உறவுல விரிசல் ஏற்படுதுன்னா அதுக்கு ரெண்டு பேருமே பொறுப்பு. அதனால ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு விட்டு கொடுத்து போனா திருமண வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியா இருக்கும்.